வணக்கம். தலைப்புச் செய்திகள். நீதிமன்றம் வந்த விசாரணை கைதிக்கு கஞ்சா சப்ளை, கைதியின் நண்பர்கள் நான்கு பேர் கைது. புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் நிறுவனங்களில் சுகாதாரத்துறையினர் அதிரடி ஆய்வு, பணியாற்றும் ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்த வலியுறுத்தல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரசார் சார்பில் கண்டன பேரணி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆறு அடியில் நானூற்றி எண்பத்தி இரண்டு கிலோ சாக்லேட்டால் ஆன பாரதியாரின் முழு உருவ சிலை, இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் தனியார் சாக்லேட் நிறுவனத்திற்கு பொதுமக்கள் பாராட்டு. இனி விரிவான செய்திகள். Puducherry நீதிமன்ற வளாகத்தில் விசாரணை கைதிக்கு கஞ்சா கொடுக்க முயன்ற அவரது நண்பர்கள் நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். Puducherry திருவள்ளுவர் நகரை சேர்ந்தவர் சத்யா. பிரபல ரவுடியான இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளது. இவர் தற்போது ஒரு திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு Puducherry மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஒரு வழக்கிற்காக சத்யாவை Puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் நீதிமன்றம் அழைத்து வந்தபோது அவரை பார்க்க வந்த அவரின் நண்பர்கள் நான்கு பேர் சத்யாவிடம் கஞ்சா கொடுத்துள்ளனர். இதனை கண்ட போலீசார் சத்யாவின் நண்பர்கள் நான்கு பேரையும் பிடித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் அரியாங்குப்பம் வேல்ராம்பட் பகுதியைச் சேர்ந்த ராம்குமரன், திலீப்குமார், மகேஸ்வரன் மற்றும் சத்யராஜ் என்பதும் நீண்ட நாட்களாக சிறையில் உள்ள தங்களது நண்பருக்கு கஞ்சா கொடுத்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களை கைது செய்த உருளையன்பேட்டை போலீசார் நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்தியுள்ளனரா என சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். புதுச்சேரியில் உள்ள அனைவரும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள மாநில சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொது இடங்களில் வரும் பொதுமக்களிடம் தடுப்பூசி சான்றிதழ் கேட்கப்படும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள கடைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டுள்ளனரா என சுகாதாரத்துறை செயலர் உதயகுமார் தலைமையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். Puducherry நகரப்பகுதியான புசி வீதியில் உள்ள கடைகளில் உள்ள உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டுள்ளனரா என சுகாதாரத்துறை செயலர் உதயகுமார் தலைமையில் சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு உள்ளிட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது தடுப்பூசி செலுத்தாத ஊழியர்களுக்கு உடனடியாக தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இதேபோல் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு அபராதம் விதித்தனர். மேலும் தடுப்பூசி செலுத்தாதவர்கள் இருந்த ஒரு சில கடைகளை மூடி தடுப்பூசி செலுத்திய பிறகே திறக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அவர் முகம் தெரியணும்டா.
விலைவாசி உயர்வு மற்றும் அறிவித்த திட்டங்களை செயல்படுத்தாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பெட்ரோல் டீசல் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத மத்திய அரசை கண்டித்தும் Puducherry ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு அறிவித்த மழை நிவாரணம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தாததை கண்டித்தும் Puducherry யில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. வெங்கட சுப்பரெட்டியார் சதுக்கத்தில் இருந்து தொடங்கிய பேரணியில் காங்கிரஸ் கட்சியில் மாநில தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்று மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி பேரணியாக சென்றனர். நகரின் பல்வேறு முக்கிய சந்திப்புகள் வழியாக பத்து கிலோமீட்டர் தூரம் சென்ற பேரணி இறுதியில் சட்டசபை அருகே நிறைவடைந்தது. காங்கிரஸ் கட்சியினரின் பேரணி காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத என்ஆர் அரசு உடனடியாக தூக்கி எறியப்பட வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு தனியார் சாக்லேட் நிறுவனம் சார்பில் நானூற்றி எண்பத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட சாக்லேட் கொண்டு உருவாக்கப்பட்ட பாரதியாரின் சிலை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. Puducherry மிஷன் வீதியில் உள்ள சூஹா என்ற தனியார் சாக்லேட் பேக்கரியில் முழுக்க முழுக்க சாக்லேட்டால் விற்பனை உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கு பணிபுரிந்து வருபவர் சீஃப் ராஜேந்திரன் ஆண்டுதோறும் சாக்லேட்டால் செய்யப்படும் பொருட்களில் தன்னுடைய புதிய கலைத்திறமைகளை வெளிப்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கடந்த காலங்களில் சாக்லேட்டை கொண்டு ரஜினிகாந்த் உருவம், ரயில், சச்சின் டெண்டுல்கர், அப்துல் கலாம், இந்திய விமானப்படை பைலட் அபிநந்தன் ஆகியோரின் உருவங்களை சாக்லேட்டுகளை கொண்டு தயாரித்துள்ளார். இந்நிலையில் வருகிற கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் புத்தாண்டையொட்டி இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மகாகவி பாரதியாரை நினைவை போற்றும் வகையில் நானூற்றி எண்பத்தி இரண்டு கிலோ சாக்லேட்டை கொண்டு ஆறடி உயரத்தில் மகாகவி பாரதியாரின் சாக்லேட் சிலையை வடிவமைத்துள்ளார். நூற்று ஆறு மணி நேரத்தில் தத்ரூபமாக தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பாரதியாரின் சாக்லேட் உருவம் சாக்லேட் பிரியர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. தொடர்ந்து சாக்லேட்டை கொண்டு தனது கலை திறமையை நிரூபித்து வருகிறார். சாக்லேட்டில் புதுமையை காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் இதுபோன்ற சாக்லேட்டிலான சிலைகளை உருவாக்கி வருவதாக செஃப் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
பான்பேப் ஏற்றுமதி நிறுவனம் செயல்பட்ட இடத்தை ஏலம் விட முடிவு செய்திருக்கும் அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக அப்பகுதி மக்கள் முடிவு செய்துள்ளனர். Puducherry அரசுக்கு சொந்தமான பான்பேப் ஏற்றுமதி நிறுவனம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்தனர். இந்நிலையில் நிதி நெருக்கடி காரணத்தால் இந்த நிறுவனம் செயல்பட்டு வந்த இடத்தை வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஏலம் விட முடிவு செய்யப்பட்டு அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இதனை எதிர்த்து வழக்கறிஞர் லெனின் துரை தலைமையில் பல்வேறு அமைப்புகள் ஒன்றிணைந்து முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் ஆலோசனைக் கூட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஏலம் விடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். கடற்கரையில் உள்ள குப்பை கழிவுகளை அகற்றும் பணியினை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். Puducherry நகராட்சி, Puducherry நகர வளர்ச்சி முகமை, கீப் கேத்ரேஜ் மற்றும் ஸ்வச்தா கார்ப்பரேஷன் இணைந்து புதுச்சேரியில் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின்படி குப்பைகளை தரம் பிரித்து மேலாண்மை செய்து குப்பை மேடு உருவாவதை தடுப்பது முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்துடன் இணைந்து புதுச்சேரியில் உள்ள ராக் கடற்கரை பகுதியில் உள்ள குப்பைகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துப்புரவு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் Puducherry நகர ஆட்சியர் சிவக்குமார், சுகாதார அதிகாரி டாக்டர் துளசிராமன், ஸ்வச்தா கார்ப்பரேஷன் பொது மேலாளர் அனுப், Puducherry நகராட்சி சுகாதார ஆய்வாளர் எத்திராஜ், இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் மாணவர்கள், ஸ்வச்தா கார்ப்பரேஷன் மேற்பார்வையாளர் முருகேசன், தூய்மை பணியாளர்கள் மற்றும் கீப் நம்ம பாண்டிச்சேரி கிளீன் நிறுவனத்தின் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற தபால் அட்டை பிரச்சார போட்டியில் ஜிப்மர் வளாகத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய தபால் துறையும் எழுத்தறிவு மற்றும் பள்ளி கல்வித்துறையும் இணைந்து ஆசாதிகா அம்ருத் மகோத்சவ் என்ற தலைப்பில் தபால் அட்டை பிரச்சார பெட்டியினை பள்ளி குழந்தைகளுக்காக டிசம்பர் ஒன்று முதல் இருபதாம் தேதி வரை நடத்தி வருகிறது. இந்த போட்டியில் நான்காம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து Puducherry ஜிப்மர் வளாகத்தில் அமைந்துள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியின் மாணவ மாணவியர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களின் பிரச்சார தபால் அட்டையினை புதுச்சேரியில் உள்ள தலைமை தபால் கண்காணிப்பாளர் சிவபிரகாஷிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் ஜோஸ் மேத்யூ உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உடன் இருந்தனர்.
இந்திய திரையுலக மேதை சத்யஜித் ரே நூற்றாண்டு விழாவை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். Puducherry திரை இயக்கம், அலைன்ஸ் பிரான்சிஸ், மத்திய திரைப்பட பிரிவு, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம் ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்திய திரையுலக மேதை சத்யஜித் ரே நூற்றாண்டு திருவிழா புதுச்சேரியில் தொடங்கியது. Puducherry அலைன்ஸ் பிரான்சிஸ் திரையரங்கில் சத்யஜித் ரே உருவாக்கிய உலக அளவில் இந்திய திரை உலகுக்கு பெருமை சேர்த்து விருதுகள் பல வென்ற ஒன்பது திரைப்படங்களும் ஷியாம் வெனக்கல் உருவாக்கிய சத்யஜித் ரே ஆவணப்படமும் திரையிடப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். முதல் திரைப்படமாக உலக புகழ்பெற்ற பதேர் பாஞ்சாலி திரையிடப்பட்டது. நிகழ்வில் அலைன்ஸ் பிரான்சிஸ் தலைவர் டாக்டர் நல்லம் சதீஷ், விழா ஒருங்கிணைப்பாளர் ராமச்சந்திரன், அலைன்ஸ் பிரான்சிஸ் இயக்குநர் லீலா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் பல்வேறு திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளது. Puducherry மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினேழு நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. Puducherry மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதுச்சேரியில் ஆறு நபர்களுக்கும், காரைக்காலில் பத்து நபர்களுக்கும், மாஹேவில் ஒரு நபருக்கும் என மொத்தம் பதினேழு நபர்கள் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் தற்போது நூற்றி எழுபத்தி ஒரு நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனா தொற்றால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உயிரிழப்பு ஏற்படாததால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாகவே உள்ளது. மேலும் மாநிலத்தில் இதுவரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஒன்பது நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதுவரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பிக்சல் மூன்றாம் ஆண்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான புகைப்பட போட்டி சத்யா சிறப்பு பள்ளியில் நடைபெற்றது. பிக்சல் மூன்றாம் ஆண்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான புகைப்பட போட்டி மற்றும் கண்காட்சி சத்யா சிறப்பு பள்ளியில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் ஓய்வு பெற்ற ஜெனரல் அசோக் சாட்டர்ஜி, கர்னல் பியூ ஸ்ரீனிவாஸ் துவா மற்றும் கிறிஸ்டினா ஜோசப் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டு சிறந்த புகைப்படத்தினை தேர்வு செய்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் நல்லா மற்றும் ஷாலு பகதூர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சத்யா சிறப்பு பள்ளி இயக்குனர் சித்ரா ஷா சிறப்புரையாற்றினார். இதில் ஒளிப்பதிவாளர் இயக்குனர் பத்மஸ்ரீ சந்தோஷ் சிவன், பிக்சர்ஸ் நிறுவனர் மேகனா அக்னிஹேத்ரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இரட்டை காப்பியத்தை பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் யார்? தேசிகம் பிள்ளை, ஞானு தியாகு, ஜூலியன் வின்சோன், ஜெகனு தியாகு. இதற்கான பதில் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. இரட்டை காப்பியத்தை பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான பதில் ஜூலியன் வின்சோன்.
செய்திகள் தொடர்கின்றன. பாகூர் கல்வித்துறை சார்பில் தற்கொலைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதிகரித்து வரும் தற்கொலை குறித்தான விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் Puducherry பாகூர் காவல் நிலையம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை ஆய்வாளர் வரதராஜன், மருத்துவ அதிகாரி எழிலரசி ஆகியோர் தலைமை தாங்கினர். உதவி ஆய்வாளர் விஜயகுமார் பேரணியை தொடங்கி வைத்தார். குருவிநந்தம் பகுதியில் தொடங்கிய பேரணியானது பாகூர் பகுதி முழுவதும் சென்றது. பேரணியில் பங்கேற்ற மருத்துவ செவிலிய கல்லூரி மாணவர்கள் தற்கொலைக்கு எதிரான வாசகங்கள் உள்ள பதாகைகளை கையில் ஏந்தியவாறு முழக்கமிட்டு சென்றனர். மண்ணிற்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பு சார்பில் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் செம்பியம்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் நடைபெற்றது. மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பு சார்பில் செம்பியன்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கில் செம்பியன்பாளையம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குமரன் முன்னிலை வகித்தார். பள்ளியின் பொறுப்பு ஆசிரியர் மோகன்தாஸ் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் வெற்றிவேல் மற்றும் உழவர்கரை நகராட்சி தாசில்தார் ஐயனார் ஆகியோர் கலந்து கொண்டு இளைஞர்கள் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பது மற்றும் பயன்படுத்துவது, மேலும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுவது போன்ற நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்திக் கொள்ளவும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அறிவுறுத்த வேண்டும், அவர்களை சமூக சேவைகள் செய்வதிலும் விளையாட்டில் ஈடுபடுத்திக் கொண்டு சமுதாயத்தில் நல்ல நிலைக்கு உயர வேண்டும் என்ற கருத்துக்களை பொதுமக்களிடையே எடுத்துரைத்தனர். சமூக ஆர்வலர்கள் ஃபரிதா, ஜோசப் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மண்ணுக்கும் மக்களுக்கும் அமைப்பின் துணைத் தலைவர் வினோத்குமார், செயலாளர் சீனிவாசன், மங்களம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஆனந்த் ஆரோக்கியதாஸ், ஜூலி ஆரோக்கியதாஸ் மற்றும் மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்றத்தின் தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் இளங்கோவன், துரை, லிங்கேஸ்வரன், பாலாஜி, ஜெயவேல், மீரா சீனிவாசன், பிரகாஷ், ஆனந்த், பாஸ்கர், மங்களம் காவல் நிலைய காவலர்கள் மற்றும் ஊர் மக்கள் பலரும் கருத்தரங்கில் கலந்து கொண்டு தங்களின் கருத்துக்களை காவல் அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டனர். இறுதியாக மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் தலைவர் மகேந்திர வேலவன் நன்றி கூறினார். Puducherry உள்ளாட்சித்துறையில் பணிபுரிந்த ராமனின் பணி நிறைவு பாராட்டு விழாவில் அரசு அதிகாரிகள் மற்றும் சமூக அமைப்பை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். Puducherry அரசு உள்ளாட்சித்துறையில் பணிபுரிந்து வந்த ராமன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பணியில் இருந்து ஓய்வு பெற்றார். அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் பிறந்த நாள் விழா ஆகிய இரு பெரும் விழா லூர்து மஹாலில் நடைபெற்றது. இதில் Puducherry உள்ளாட்சித்துறை மற்றும் மற்ற துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யு சி ஆறுமுகம், இளங்கோ மற்றும் Puducherry யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க மாநில தலைவர் பிரகாஷ், ஒருங்கிணைப்பாளர் ராஜா, பொதுச் செயலாளர் செல்வகுமார் உள்ளிட்ட ஏராளமான சமூக அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரியிலிருந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் என Puducherry ஐயப்ப சேவா சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. Puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று புதுவையில் பல பகுதிகளில் இருந்து சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் தங்கள் இருமுடியில் பிளாஸ்டிக் கைப்பைகளை தவிர்த்து செல்கின்றனர். அதன்படி வில்லியனூர் மேற்கு வீதி முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்திலிருந்து சபரிநாதன் தலைமையில் சென்ற பதினைந்து பேர் கொண்ட குழுவினரும் ராஜ்குமார் தலைமையில் சென்ற ஏழு பேர் கொண்ட குழுவினரும் தங்கள் இருமுடியில் பிளாஸ்டிக் கைப்பைகளை தவிர்த்து சபரிமலையின் இயற்கை வளத்தை பாதுகாக்க தங்கள் ஒத்துழைப்பை வழங்கினர். சபரிமலையின் இயற்கை வளத்தை பாதுகாக்க Puducherry மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் எடுத்து வரும் விழிப்புணர்வு முயற்சிகளுக்கு ஐயப்ப பக்தர்கள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். கொம்பாக்கம் பகுதியில் அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் நடைபெற்ற கொரோனா தடுப்பூசி முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் உள்ள துர்கா நகர் செட்டிக்குளம் பகுதியில் அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் கொரோனா தடுப்பூசி போடுவதற்கான சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சிக்கு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். தடுப்பூசி செலுத்திக் கொண்ட அனைவருக்கும் சர்க்கரை இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமிற்கான ஏற்பாட்டினை அன்னம் மகளிர் நல்வாழ்வு சங்க உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அப்பகுதியின் நகரவாசிகள், பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள சர்வசித்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பாவை உபன்யாச நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். Puducherry அண்ணாநகர் எட்டாவது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்வசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு உபன்யாசம் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு மார்கழி முதல் நாளையொட்டி ஆலய வளாகத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார் திவ்ய பிரபந்த ப்ராஜெக்ட் சார்பில் திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜி எஸ் சுவாமிகளின் சீடர் ரகுராமன் ராமானுஜ தாசனின் திருப்பாவை உபன்யாசம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருமலை திருப்பதி தேவஸ்தான தனி அதிகாரி ராஜகோபாலன், செயலாட்சி தலைவர் அனில்குமார் சிங், சர்வசித்தி விநாயகர் ஆலய தலைவர் வேலவன், பேராசிரியர் ஜீவராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏனாமில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹரிகிருஷ்ணாவின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சமூக அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஏனாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீ ரக்ஷா ஹரிகிருஷ்ணாவின் பதினோராவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஏனாம் மேட்டகுரு அக்னி குலசக்திரியர் பேட்டா சாவித்ரி நகர் இளைஞர்கள் அடையாறில் உள்ள படகு சாலையில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் சாவித்ரி நகர் முன்னாள் கிராம தலைவர் மல்லாடி வீரசாமி, சாவித்ரி நகர் இளைஞரணி தலைவர் மல்லாடி ராஜு, பல்லவ சேனா மாநில செயலாளர் ரக்ஷனா ஹரிகிருஷ்ணா, ஊர் தலைவர்கள் மல்லாடி வெங்கட கோவிந்து, சங்காடி வீர்ராஜு, தோமப்பட்ட அப்பாராவ், மல்லாடி கோவிந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உத்தரவிட்டுள்ளார். வில்லியனூர் தொகுதியில் கடந்த மழையின் போது தேங்கிய மழைநீர் இன்னும் பல இடங்களில் வெளியேறாமல் உள்ளது. இதனை அப்புறப்படுத்த வேண்டும் என தொகுதி மக்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிடம் புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆறுமுகம் மற்றும் உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு ஆகியோரை அழைத்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். இந்த கூட்டத்தில் கடந்த மழையின் போது தன்னுடனேயே பயணித்து மக்களுக்கு உதவி புரிந்த கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஊழியர்களுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். பின்னர் இன்னும் பல இடங்களில் மழைநீர் வெளியேறாமல் உள்ளது. அந்த பகுதிகளில் மண்ணை கொட்டி மேம்படுத்த வேண்டும். தேவைப்படும் இடங்களில் கால்வாய்களை அமைத்தும் சீரமைத்தும் மழைநீரை வடிய செய்ய வேண்டும். மேலும் வாய்க்கால்களில் ஆக்கிரமிப்புகள் ஏதேனும் இருந்தால் அவைகளையும் நீக்கி தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற செய்வதற்கான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கூட்டத்தில் திமுக முன்னாள் தொழிற்சங்க தலைவர் பழனிசாமி சுப்ராயலு, மாநில விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் துணை அமைப்பாளர் கலியமூர்த்தி, தொகுதி இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன், தொண்டரணி முரளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் பாபு தலைமையில் நடைபெற்ற பயிற்சி முகாமில் மாவட்ட பொறுப்பாளர் ரத்னவேல் முன்னிலை வகித்தார். முகமை அமைச்சர் சாய் சரவணகுமார் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பிரிவு நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பயிற்சி முகாமில் பயிற்சி வகுப்புகளை மாநில தலைவர் சாமிநாதன், மாநில துணைத் தலைவர் அருள்முருகன், இந்து முன்னணி தலைவர் சனில்குமார் உள்ளிட்ட பலர் பயிற்சி அளித்தனர்.
இந்தியாவில் கடந்த ஐந்து ஆண்டில் பதினைந்து ஹெலிகாப்டர் விபத்துகள் நடைபெற்றுள்ளதாகவும் இதில் முப்பதற்கும் மேற்பட்ட வீரர்கள் பலியாகியுள்ளதாகவும் மத்திய இணை அமைச்சர் அஜய் பட் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையின் பதினைந்து ஹெலிகாப்டர்கள் கடந்த ஐந்து வருடத்தில் விபத்தில் சிக்கியிருப்பதாகவும் இதில் முப்பத்தி ஓரு வீரர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நஞ்சப்ப சத்திரத்தில் முப்படை தலைமை தளபதி பிபின் ராவத் சென்ற ராணுவ ஹெலிகாப்டர் கடந்த எட்டாம் தேதி விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கேப்டன் வருண் சிங் சிகிச்சை பலனின்றி சில நாட்களுக்கு பின் உயிரிழந்தார். இந்த விபத்து நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மக்களவையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ராணுவ ஹெலிகாப்டர்களின் விபத்து குறித்து கேள்விக்கு பதிலளித்த பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் அஜய் பட், கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இதுவரை முப்படைகளுக்கு சொந்தமான பதினைந்து ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானது. இதில் ராணுவம் மற்றும் விமானப்படையில் இருந்து தலா ஏழு ஹெலிகாப்டர்களும் கடற்படையின் ஒரு ஹெலிகாப்டரும் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. இந்த விபத்துகளில் முப்பத்தி ஓரு வீரர்கள் உயிரிழந்தனர், இருபது பேர் படுகாயமடைந்தனர் என்று தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கிய கடுமையான சூறாவளி புயலில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டை சூறாவளி புயல் கடுமையாக தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராய் என்று பெயரிடப்பட்ட சூறாவளி புயல் பிலிப்பைன்ஸ் நாட்டின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை தாக்கியது. அந்த புயல் சியார்கோவில் உள்ள ஒரு தீவில் கரையை கடந்தது. அப்போது அதிகபட்சமாக நூற்று தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. அதேபோல் மின்டனார் மாகாணத்தையும் புயல் தாக்கியது. அங்கும் கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதனால் ஏராளமான வீடுகளின் மேற்கூரைகள் காற்றில் பறந்து சென்றன. பலத்த காற்று காரணமாக மரங்கள், மின்கம்பங்கள் சரிந்து விழுந்தன. மேலும் பலத்த மழை கொட்டியதால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சியார்கோ, சூரிகாவோ ஆகிய பகுதிகளில் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. அங்கு மின்சாரமும் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளன. சூறாவளி புயல் வெள்ளத்தில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து தவிப்புக்குள்ளாகியுள்ளனர். மீட்பு பணியில் ராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, கடலோர காவல்படை ஆகியவற்றை சேர்ந்த பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்று தங்க வைத்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு இந்திய அணியின் துணை கேப்டனான கே எல் ராகுல் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய கிரிக்கெட் அணி தென்னாப்பிரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று டெஸ்ட் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. முதல் டெஸ்ட் போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க உள்ளது. டெஸ்ட் தொடரில் விராட் கோலி கேப்டனாகவும் ரோஹித் சர்மா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருந்தனர். இதற்கிடையே டெஸ்ட் தொடரில் இருந்து துணை கேப்டன் ரோஹித் சர்மா காயம் காரணமாக விலகினார். அவருக்கு பதிலாக இந்திய ஏ அணியின் கேப்டன் பிரியங்க் பாஞ்சல் பிரதான அணியில் இணைந்தார். ஆனால் ரோஹித்துக்கு பதிலாக துணை கேப்டனாக யாரையும் பிசிசிஐ அறிவிக்கவில்லை. இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டனாக கே எல் ராகுல் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து வகை போட்டிகளிலும் சிறப்பாக ஆடி வரும் கே எல் ராகுல் இதுவரை நாற்பது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஆறு சதம் உள்ளிட்ட இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஓரு ரன்கள் சேர்த்துள்ளார். இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். ஆயிரத்து எட்நூற்று தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டுகளில் சென்னையில் பயன்படுத்தப்பட்ட மின்சார டிராம்வேவின் இந்த அரிய படம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் நான்காயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஆறு ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் அறுபத்து ஆறு ரூபாய். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றம் வந்த விசாரணை கைதிக்கு கஞ்சா சப்ளை, கைதியின் நண்பர்கள் நான்கு பேர் கைது. புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் நிறுவனங்களில் சுகாதாரத்துறையினர் அதிரடி ஆய்வு, பணியாற்றும் ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்த வலியுறுத்தல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து காங்கிரசார் சார்பில் கண்டன பேரணி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆறு அடியில் நானூற்றி எண்பத்தி இரண்டு கிலோ சாக்லேட்டால் ஆன பாரதியாரின் முழு உருவ சிலை, இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் தனியார் சாக்லேட் நிறுவனத்திற்கு பொதுமக்கள் பாராட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.